எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா சென மாடுங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஈனிருங்க. பல்லு பார்த்திங்கன்னா கடை முளப்புங்க. இப்போ ஈன்றது வந்துங்க மூணாம் நேற்று. மாடு நல்ல ஓவர் சைஸ் மாடு, நல்ல பெருவெட்டு மாடுங்க, நல்ல ஜாதி கூறான மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது, எந்த ஒரு வையமும் இல்லைங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சில காம்பு பார்த்திங்கன்னா நல்ல மச்ச காம்பு. மிஷினில் போட்டு கறக்கறதுக்கு நல்லாயிருக்கும், கையில் கறக்கறதுக்கு நல்லா இருக்குங்க. கறவை சொரப்பெல்லாம் மாடு நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாடு எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. நல்ல ஜாதி மாடுங்க, நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல ஓவர் சைஸ் மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.